தமிழர்கள் அதிகமாக வசிக்கின்ற நகரங்கள் உட்பட கனடாவின் பல நகரங்களில் உள்ள வீடுகளில் ஒன்றில் குடியிருக்க வேண்டும், இல்லையேல் வாடகைக்கு வழங்கப்பட்டிருக்க வேண்டும். அங்கு வருடத்தில் ஆறு மாதங்களுக்கு மேலாக குடியிருக்காமல் இருக்கும் குடியிருப்பு மனைகளுக்கு அதன் உரிமையாளர்கள் அந்த வீட்டின் விலை மதிப்பீடு செய்யப்பட்ட பெறுமதியில் ஒரு வீதம் ஹோம் வேக்கன்ட் டேக்ஸ் என்று சொல்லப்படுகின்ற வெற்றிட வரி செலுத்த வேண்டும் என்ற சட்டம் மூலம் கடந்த ஒன்று ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இருந்து அமுல்படுத்தப்பட்டு வருகின்றது. இங்கே விலை மதிப்பீடு என்பது ஒவ்வொரு மூன்று வருடங்களுக்கு ஒரு முறை மாகாண அரசின் கீழ் செயல்படுகின்ற முனிசிபல் ப்ராப்பர்ட்டி அசஸ்மெண்ட் கோஆபரேஷன் என்று சொல்லப்படுகின்ற நகர சபை ஆதன மதிப்பீட்டு கூட்டுத்தாபனம் ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு விலை மதிப்பீடு செய்து அதன் பத்திரத்தினை வீட்டின் உரிமையாளருக்கு அனுப்பி வைப்பது வழமையாகும். உதாரணமாக ஒரு மில்லியன் டாலருக்கு மதிப்பீடு செய்யப்பட்ட தங்கள் வீட்டினை வருடத்தில் ஆறு மாதத்துக்கு மேல் வெற்றிடமாக வைத்திருந்தால் பத்தாயிரம் டாலர் வரி வரி அரசுக்கு செலுத்தியே ஆக வேண்டும். இந்த நிலைமையிலிருந்து ஏமாற்று வேலைகள் செய்பவர்கள், வரி செலுத்த தவறுபவர்கள் செலுத்த வேண்டிய வரிக்கு வட்டியோடு ஐயாயிரம் டாலர் வரை தண்டனை பணமும் செலுத்த வேண்டி வரலாம். ஒவ்வொரு வீட்டின் உரிமையாளரும் தங்கள் வீட்டுக்கு வரி செலுத்துமாறு அனுப்பப்படும் பத்திரத்தில் உள்ள அடையாள இலக்கத்தினை, அதாவது இந்த ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் பில்லில் சொல்லப்படுகின்ற ரோல் நம்பரை அடையாளமாக வைத்து வருடத்தில் பிப்ரவரி மாத இறுதிக்குள் இணையதள வழி மூலமோ அல்லது நேரடி விண்ணப்பம் மூலமோ தங்கள் வீட்டின் நிலைமை பற்றி பிரகடனம் செய்து கொள்ள வேண்டும். காலதாமதம் செய்து பிரகடனம் செய்தால் இருபத்தி ஒரு டாலர் இருபத்தி நாலு சாம் டாலர் தண்டனை பணம் கிடைக்கும். பிரகடனப்படுத்தாது விட்டால் இருநூற்றி ஐம்பது டாலர் பண தண்டனை அறவிடப்படும். சில நேரங்களில் பிரகடனப்படுத்த தவறுவது வெற்றிடமாக உள்ள மணி என கருதப்பட்டு அதற்குரிய வரியினை மேலதிகமாக சேர்த்து செலுத்துமாறு தங்களுடைய ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் பில்லோட குறிப்பிட்டு வரலாம். தப்பான தகவல்களினை வழங்குவது, எச்சரிக்கைகள் வந்தும் பிரகடனப்படுத்த தவறும் குற்றங்களுக்கு பத்தாயிரம் டாலர் வரையும் தண்டனை செலுத்த வேண்டி வரலாம். ஆனால் இங்கும் சில விதிவிலக்குகள் உண்டு. அதாவது இந்த வீட்டு உரிமையாளர் மரணம் அடைந்திருந்தால் மூன்று வருடங்களுக்கு விதிவிலக்கு. உரிமையாளர் ஏதாவது முதுமைகள் நோய்கள் காரணமாக வீட்டில் வசிக்க முடியாது இடம் பெயர்ந்து வசித்திருந்தால் இரு வருடங்கள் விதிவிலக்கு. வீடுகள் புனரமைப்பின் காரணமாக குடியிருக்காமல் வெற்றிடமாக போனால் அங்கு விதிவிலக்கு. விற்பனை நடந்து உரிமைகள் மாற்றப்பட்டால் அல்லது நீதிமன்ற உத்தரவுகள் காரணமாக குடியிருக்காமல் இருக்க வேண்டிய நிலைமைகள் ஏற்பட்டால் அங்கும் விதிவிலக்கு உள்ளது. இங்கு தங்களுக்கு நியாயம் மீறப்பட்டுள்ளது என தாங்கள் கருதினால் நகரசபைக்கு முறைப்பாடுகளும் செய்யலாம். தங்களுக்கு கிடைத்த தீர்ப்புக்கு எதிராக அப்பீலும் செய்யலாம். பொதுவாக கனடாவாழ் தமிழ் சமூகத்தின் மத்தியில் வீடு ஒன்றினை வெற்றிடமாக எவரும் குடியிருக்காமல் வைத்திருப்பது என்பது அரிதாகவே இருக்கும். ஆனால் தாங்கள் குடியிருக்காமல் வைத்திருக்கவில்லை என்பதனை மறந்து போய் அல்லது அவை பற்றி கரிசனைகள் இல்லாது பிரகடனப்படுத்தாமல் இருந்துவிட்டால் அதுவே திசைமாறி தண்டனைக்குரிய நிலைமைக்கு இழுத்துச் சென்றுவிடும். எனவே சகலரும் தவறாது வருடம் வருடம் நகரசபைக்கு பிரகடனப்படுத்துங்கள். சுமார் ஐந்து நிமிடங்களில் இணையதளம் மூலம் பிரகடனப்படுத்தி முடித்து விடலாம்.
இது போன்ற அரிய கனடிய தகவல்களை தெரிந்து கொள்ள எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.